பயிற்சி 3.3ல ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. P of x Q of x என்ற இரு பல்லுறுப்புக்கோவைகளின் மீப்போமா மற்றும் மீப்போவா கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றிலிருந்து கீழ்கண்டவற்றை கண்டறிந்து நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? That is மீப்போமா கொடுத்துருக்காங்க. That is என்னன்னா a cube minus 10a square plus 11a plus 70 அப்படின்ட்டு. அடுத்து மீப்போவாவும் கொடுத்துட்றாங்க. That is a minus 7. P of x என்னன்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் 12a plus 35ன்னு கொடுத்துட்டு q of x என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஸ்டின் கேட்குறாங்க. That is மீப்போமா என்ன அப்படின்னா a cube minus 10a square plus 11a plus 17 எழுதிட்டேன். அடுத்து மீப்போவாவும் எழுதிட்டேன். அண்ட் பி ஆஃப் எக்ஸும் எழுதிக்கிட்டேன். ரைட், அப்போ q of X என்னங்கிறது நம்மளுடைய கொஸ்டின். சரி, இப்போ இந்த மீப்போமா மீப்போவா P of x Q of x இது எல்லாத்தையும் ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முலா நம்மகிட்ட என்ன தெரியும்? That is P of எக்ஸையும் Q of எக்ஸையும் பெருக்கிறதுங்கிறது மீப்போமாவையும் மீப்போவாவையும் பெருக்கிறதுக்கு சமமாக இருக்கும். ஸோ இந்த ஃபார்முலா போட்டால் தான் நம்ம q of X கண்டுபிடிக்க முடியும். ரைட், இப்போ பி ஆஃப் எக்ஸ்க்கு பதிலாக நான் என்ன எழுதியிருக்கேன்? That is a square minus 12a plus 35, அது இங்கே எழுதியாச்சு. நெக்ஸ்ட் q of X அப்படியே போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் மீப்போமா மீ பெரு பொது மடங்கு, அதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? That is a cube minus 10a square plus 11a plus 70. அடுத்தது மீப்போவாக்கு பதிலாக ஏ மைனஸ் 7 கொடுத்துருக்காங்க, அதையும் எழுதியாச்சு. ரைட், இங்கே பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் 7 அப்படிங்கிற ஒரு காரணி நமக்கு தெரியுது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஏ கியூப்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு முப்படி கோவையும் இங்கே ஏ ஸ்கொயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு இருபடி கோவையும் இருக்குது. ஸோ நம்ம முதல்ல அதை வந்து ஸோ காரணிப்படுத்தணும். எப்படி காரணிப்படுத்தணும்னா இங்கே பாருங்க. ஸோ நான் first a square minus 12a plus 35ங்கிற இதை எடுத்துக்கிறேன். ஸோ அதான் நான் இங்கே போட்டிருக்கேன். ஓகே, ரைட், இதில் என்னது? ஸோ கூட்டுனா மைனஸ் 12 பெருக்குனா 35ம் கிடைக்கணும். அதே போல் கொடுக்கக்கூடிய ரெண்டு நம்பரை நம்ம சூஸ் பண்ணணும் நம்பர்ஸ்லேருந்து. ஸோ பார்த்தீங்கன்னா அது -7 மற்றும் -5ன்னு நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ ஏ ஸ்கொயருக்கு பதிலாக அந்த ஏ ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கோங்க. மைனஸ் 12க்கு பதிலாக மைனஸ் 7 மைனஸ் 5ஐயும் கூட்டினா 12. அதான் நம்ம இப்போ கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ஸோ அதனால அந்த ஏவை எடுத்து எழுதி that is minus 7a minus 5ஏன்னு எழுதிக்கணும். ப்ளஸ் 35 அப்படியே போட்டுக்கோங்க. ரைட், இப்போ நமக்கு என்ன தெரியும்? ஏ ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? ஏ இன்ட்டு ஏ. அண்ட் இந்த 7ஏவை 7 இன்ட்டு ஏ, அடுத்து இந்த 5ஏவை 5 இன்ட்டு ஏ அண்ட் 35 ஐ 7 35 அப்படின்னு போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம இப்போ பொதுவான அந்த டேர்ம்ஸ் எல்லாம் எடுக்க போகிறோம். ரைட், இப்போ பாருங்க, இங்கே ஏ ஏ இருக்கனால இதுல இருந்து ஒரு ஏ நான் வெளில எடுத்துடுறேன். மீதி என்ன இருக்கும்? ஒரு ஏ. ஸோ அதான் இங்கே எழுதியிருக்கு. நெக்ஸ்ட் இங்கே ஏ எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கு? 7. ஓகே, இப்போ மைனஸ் 5 அப்படின்னு நீங்கள் இப்போ எடுத்துட்டீங்கன்னா இங்கே மீதி என்ன இருக்கும்? ஏ இருக்கும். அண்ட் 5 இங்கே எடுத்ததுனால மிச்சம் எனக்கு என்ன இருக்கு? 7 இருக்கு. பட் இந்த பிளஸ் ஆனது மைனஸ் இன்ட்டு மைனஸ் இருக்கிறதுனால தான் இந்த மைனஸும் இந்த மைனஸும் சேர்ந்து வந்திருக்கும். ரைட், இப்போ பாருங்க, நம்ம கிட்ட a minus 7 a minus 7 பொதுவாக இருக்கிறனால ஸோ ஒரு ஏ மைனஸ் 7 எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கு? ஏ மைனஸ் 5ன்னு இருக்கு. ஸோ அப்போ அது போட்டாச்சு. ரைட், அப்போ நம்ம என்ன போடலாம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் 12a plus 35க்கு பதிலாக நம்ம என்ன போடலாம்? A minus 7 into a minus 5 போடலாம். ஸோ அதான் நான் இதுக்கு பதிலாக நான் இதை அப்படியே இங்கே வந்து இதுலேருந்து இது வரைக்கும் போட்டேன். நெக்ஸ்ட் q of X அப்படியே போட்டுக்கிட்டேன். ரைட், இப்போ இது முப்படி கோவைங்கிறதுனால இதை மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்? காரணிப்படுத்தணும். அப்போ இதுக்கு பதிலாக நான் காரணிகளாக காட்டணும். எப்படி காட்ட முடியும் அப்படின்னா, ஸோ நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்க, ஏ கியூப் மைனஸ் 10a square plus 11a plus 70. இதனுடைய கூடிய குணகங்களை நான் தனியாக எழுதியிருக்கேன். That is 1, இங்கே வந்து மைனஸ் 10 இருக்குது. ஸோ மைனஸ் 10 அண்ட் இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் 11, அது இங்கே எழுதியாச்சு. நெக்ஸ்ட் 70 இருக்குது, அதுவும் போட்டாச்சு. ரைட், இதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு வகுத்தல்ல 1 -10 11 70ன்னு போட்டுக்கோங்க. ரைட், இப்போ நம்ம இதில் ஒரு காரணியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாமளா ஒரு நம்பரை சூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே -7ன்னு இருக்கிறதுனால அண்ட் இங்கேயும் -7ன்னு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அது வரத்துக்கு சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிறனால நான் +7 அப்படிங்கிற ஒன்றை நான் சூஸ் பண்ணுறேன் நானாவே தான். ஓகே, அப்படி சூஸ் பண்ணிட்டேன்னா ஃபர்ஸ்ட் டேர்மில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 1க்கு கீழே 0 போட்டு அந்த 1 அப்படியே எழுதிக்கணும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இந்த 7ஐயும் 1ஐயும் பெருக்குனா என்ன கிடைக்கும், ஓரேழு 7. அப்போ 7 இங்கே போடுங்க. அப்போ என்ன கிடைக்கும், -10ல் 7 போச்சுன்னா -3. அப்போ -3 இன்ட்டு 7 என்ன -21. அப்போ 21ல் 11 போச்சுன்னா 10, மைனஸ் தான் பெருசு, அப்போ -10 ஆகுது. அப்போ -10 பெருக்கல் 7 என்ன -70. ரைட், இங்கே இது ரெண்டுமே அடிபட்டு 0ன்னு வர்ற அளவுக்கு பண்ணிட்டோம்னா அப்போ இது இருக்கு இல்லையா, இதுக்கு ஆப்போசிட் சைன் போட்டு நம்ம அதை ஒரு காரணியாக எடுத்துக்கலாம். இங்கே இந்த 7 நம்ம a - 7 அப்படின்னு சொல்லி போட்டு இது ஒரு காரணியாக நம்ம வச்சுக்கலாம். இந்த a - 7 அப்படிங்கிறத நான் இங்கே போட்டிருக்கேன். ரைட், அடுத்தது மறுபடியும் என்ன பண்ணணும்னா இன்னொரு டைம் இதை இருபடி சமன்பாடாக உருவாக்கிட்டு அதிலிருந்தும் நாம் காரணிப்படுத்தணும். எப்படி பண்ண முடியும், that is இந்த 1 அப்படிங்கும்போது அது ஒரு ஏ ஸ்கொயர் -3 இருக்கும்போது -3a, அடுத்தது -10, அதாவது இங்கே ஏ ஸ்கொயர் அடுத்தது ஏ அப்படின்னு குறையணும். நம்ம எப்படி காரணிப்படுத்த முடியும்? ஸோ நம்ம ரெண்டு நம்பர் நாமளா எடுத்துக்கணும். அதை கூட்டுனா -3 கிடைக்கணும். ஸோ இங்கே இருக்கு இல்லையா அது. அடுத்தது பெருக்குனா என்ன கிடைக்கணும், -10 கிடைக்கணும். அதுனா -5ஐயும் இந்த ரெண்டையும் நம்ம கூட்டினோம்னா -3 கிடைக்கும். அதே போல் -5ஐயும் ரெண்டையும் பெருக்குனா -10 கிடைக்கும். அதனால தான் அதை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம், -5 மற்றும் +2 அப்படின்ட்டு. இந்த ஏ ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கோங்க. இந்த -3ஏக்கு பதிலாக -5a + 2aன்னு போட்டுட்டு -10 அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஏ ஸ்கொயர்ல என்ன இருக்குது, ஏ இன்ட்டு ஏ, அடுத்து 5 ஏல 5 இன்ட்டு ஏ, 2 ஏல 2 இன்ட்டு ஏ, இந்த 10ல் 2 இன்ட்டு 5 இருக்குது. ரைட், இப்போ பொதுவாக இருக்கிறத நம்ம வெளியில் எடுக்கலாம். That is இங்கே ஏ வெளியில் எடுத்துட்டிங்கன்னா இங்கே ஒரு ஏ, that is அதான் போட்டாச்சு. இந்த மைனஸ்க்கு மைனஸ், அடுத்தது 5 இருக்குது, ஸோ 5 போட்டாச்சு. ப்ளஸ் இந்த ப்ளஸ் இங்கே போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்னது, ஸோ 2 வந்து இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. அப்போ நம்ம அதை பொதுவாக எடுக்கலாம். ஸோ 2 எடுத்துட்டிங்கன்னா இங்கே ஏக்கு ஏ போட்டாச்சு. அடுத்தது இந்த 2 5 10ல் 5 இருக்குது. ஸோ இப்போ 5 போட்டாச்சு, ஏ மைனஸ் 5. இங்கே ஏ மைனஸ் 5 ஏ மைனஸ் 5 பொதுவாக இருக்கிறதுனால நம்ம ஏ மைனஸ் 5 பொதுவாக எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தோம்னா ஏ ப்ளஸ் 2ங்கிறது இருக்குது, அதை இங்கே போட்டாச்சு. அப்போது இந்த ஏ கியூப் மைனஸ் 10a square plus 11a plus 70 அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஆல்ரெடி நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய ஏ மைனஸ் 7உம் அடுத்தது இங்கே கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய ஏ மைனஸ் 5 ஏ ப்ளஸ் 2 அதுதான் நான் டோட்டலாக இங்கே போட்டுக்கிட்டேன். அப்போ ஏ மைனஸ் 7 அப்படியே போட்டுக்கோங்க. ரைட், இப்போ என்ன பண்ணுறோம், q of X தெரியாது, அதனால அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய இதை கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம், சமத்துக்கு இந்த பக்கம் கீழே போடலாம். அதான் இங்கே போட்டிருக்கேன். ரைட், இப்போ இங்கே எதெல்லாம் அடிக்கலாம், இதுவும் இதுவும் அடிக்கலாம், அடுத்து இதுவும் இதுவும் அடிக்கலாம். ஸோ இப்போ இது ரெண்டு அடிச்சிட்டேன், அதே போல் இது ரெண்டையும் அடிச்சிட்டேன். அப்போ மீதி என்ன இருக்குது, that is A plus 2 into A minus 7. அப்போ அதுதான் நம்ம போடணும். அதுதான் நம்மளுடைய q of x. Q of x சமம் ஏ ப்ளஸ் 2 இன்ட்டு ஏ மைனஸ் 7. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். அப்போ இந்த q of எக்ஸை கொண்டு போயிட்டு எங்கே எழுதணும், that is A plus 2 into A minus 7 அப்படிங்கிறத இந்த q of X அந்த பாக்ஸில் நம்ம எழுதணும். பயிற்சி 3.3 question number 4, P of x Q of x என்ற இரு பல்லுறுப்புக்கோவைகளின் மீப்போமா மற்றும் மீப்போவா கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றிலிருந்து கீழ்கண்டவற்றை கண்டறிந்து நிரப்புக.
ஸோ செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? That is மீபோமா என்ன கொடுத்துருக்காங்க? X power 4 minus y power 4 into x power 4 plus x square y square plus y power 4. அடுத்து மீபோ வாவாக என்ன கொடுத்துருக்காங்க? X square minus y square. அடுத்து பி ஆஃப் எக்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. அண்ட் கியூ ஆஃப் எக்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. That is x power 4 minus y power 4 x into x square plus y square minus x ஒய்னு கொடுத்துட்டாங்க. ரைட். இப்போ கேள்வியில் கொடுத்தது போல மீபோமா அப்படிங்கிறத இது ஃபுல்லாக அப்படியே நான் இங்கே எழுதிட்டேன். நெக்ஸ்ட் மீபோ வா கொடுத்துருக்காங்க. That is x square minus y square, அதுவும் நான் இங்கே எழுதியாச்சு. நெக்ஸ்ட் கியூ ஆஃப் எக்ஸ் எழுதியாச்சு. That is x power 4 minus y power 4 into x square plus y square minus x y அப்படின்ட்டு. அடுத்தது பி ஆஃப் எக்ஸ் தான் அவங்க என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ என்னெல்லாம் இருக்கு பாருங்க. That is மீபோமா இருக்கு, மீபோவா இருக்கு. அடுத்து q of x p of x அப்படின்னு இருந்தால் நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? That is P of எக்ஸையும் Q of எக்ஸையும் பெருக்குனா அது எதுக்கு சமமாக இருக்கும்? மீபோமாவையும் மீபோவாவையும் பெருக்கிறதுக்கு சமமாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்பான ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ ப்ரொசீட் பண்ண போறோம். ரைட். பி ஆஃப் எக்ஸ் பதிலாக பி ஆஃப் எக்ஸ் அப்படியே வச்சுக்கலாம், ஏன்னா அது தெரியாது, அதான் கண்டுபிடிக்க போறோம். நெக்ஸ்ட் கியூ ஆஃப் எக்ஸ் பதிலாக என்ன போடலாம்? That is இங்க இருக்கு இல்லையா, x power 4 minus y power 4 x square plus y square minus x y, அதுதான் ஃபுல்லாக நம்ம இங்கே போட்டுக்க போறோம். ரைட். அடுத்து மீபோமாக்கு பதிலாக நம்ம என்ன எழுதணும்? That is இங்கே கொடுத்துருக்கக்கூடியதை இதை அப்படியே நம்ம எழுதியாச்சு. அடுத்து மீபோவாக்கு பதிலாகவும் இதை எழுதியாச்சு. இப்போ இருக்கக்கூடிய பி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு நான் எழுதிக்கிட்டேன். Next x power 4 minus y power 4 x square plus y square minus x ஒய்ங்கிறது எதில் இருக்கு? பெருக்கல் இருக்கு. அது சமத்துக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? வகுத்தல்ல வரும். அதனால நம்ம இங்கே கீழே வகுத்தல கொண்டு வந்தாச்சு. இப்போ மேலே இருக்கிறத அப்படியே நான் போட்டுக்கிட்டேன். ரைட். இப்போ பாருங்க, இது ரெண்டுல ஏதாவது மேட்ச் வருதான்னு பாருங்க. எஸ், இங்கே பாருங்க, இதையும் இதையும் கேன்சல் பண்ணலாம். அண்ட் இது கேன்சல் பண்ணணும்னா இங்கே எதுவுமே கிடையாது. பட் அப்போ நம்ம இதை வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட்ல கொண்டு வர முடியுமான்னு பாருங்க. எஸ், கொண்டு வர முடியும். எப்படின்னா நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? That is x power 4 minus x square y square plus y power 4க்கு என்ன ஃபார்முலா தெரியும்? That is x square plus y square minus x y into x square plus y square plus x ஒய்ன்னு தெரியும். ஸோ அதனால இந்த டேர்முக்கு பதிலாக ஸோ இதையும் இதையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்புறம் இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயருங்கிறது அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ என்ன ஆகுது பாருங்க, கேன்சல் ஆகும் உங்களுக்கு தெரியும். அண்ட் இப்போ பக்கத்தில் மீதி இதுதான் இருக்குது. ரைட். இப்போ இது மாதிரி வர்ற மாதிரி இதில் ஏதாவது ஒரு டேர்மை கொண்டு வர முடியுமா நம்ம யோசிக்கணும். எஸ், இதை நம்ம கொண்டு வரலாம். எப்படி பண்ண முடியும்? That is நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? X power 4 minus x square y square plus y power 4க்கு என்ன formula? That is x square plus y square minus x y into x square plus y square plus x ஒய்ன்னு தெரியும். ஸோ அதனால ஸோ டோட்டலாக இந்த டேர்முக்கு பதிலாக நம்ம ஸோ இதையும் இதையும் நம்ம போட்டுக்கலாம். அண்ட் இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்டை அப்படியே நான் இங்கே போட்டுக்கிட்டாச்சு. கீழே இருக்கக்கூடிய இதையும் அப்படியே போட்டுக்கோங்க. Okay, right. இப்போ இது போல் எது இருக்குது? ஸோ இங்கே மைனஸ் எக்ஸ் ஒய், இங்கே மைனஸ் எக்ஸ் ஒய் இருக்குல்ல, அப்போ இதையும் இதையும் கேன்சல் பண்ணலாம், அப்படித்தானே? ஸோ அதுதான் நான் பண்ண போகிறேன். ஸோ இதுவும் இதுவும் கேன்சல் பண்ணோம்னா மீதி இருக்கிறது என்னது? X square plus y square plus x y into x square minus y square, அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். அதுதான் நமக்கு என்னது? P of X. அப்போ இந்த பி ஆஃப் எக்ஸை கொண்டு போயிட்டு எங்கே எழுதணும்? That is இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்ம பி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன எழுதணும்? That is x square plus y square plus x y, இதை இங்கே எழுதியிருக்கேன், into x square minus y square. So இதுதான் நம்மளுடைய solution.
That's all. Like, share and subscribe Shifa Diaries.